ஜஸ்ட் அப்ளை மட்டும் பண்ணுங்க, இந்த வாரத்திலே வேலைக்கு போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம ஒரு போனஸ் விஷயமும் சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜேடெக்ட் அப்படிங்கிற பிரைவேட் கம்பெனி, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் பார்ட்ஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனி. பிரதானமா காரோட ஸ்டேரிங் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இந்த கம்பெனி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கு. ஸோ இங்கேருந்து இப்போ நிறைய டைப் ஆஃப் ஓப்பனிங்ஸ்க்கு வேகன்சிஸ் வந்திருக்கு. என்னென்ன பிளஸ் அந்த ஓப்பனிங்கான ஜாப் நேச்சர் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, முதல் எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா டிப்ளமோ. நீங்க டிப்ளமோ எந்த பிரான்ச்சா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த வாய்ப்புக்கு தகுதி. இன்னும் சில படிப்புகள் படிச்சவங்களுக்கும் இதுல வாய்ப்பு இருக்கு. முதல் விஷயமா டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு சொல்றேன். டிப்ளமோ முடிச்ச உங்களுக்கு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? சிஎன்சி அப்படி இல்லைன்னா விஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர், அப்படி இல்லைன்னா அசம்பிளி செக்ஷன். ஸோ இது போன்ற இடங்கள்ல தான் உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும் இந்த ஜேடெக்ட் அப்படிங்கிற இந்த கம்பெனில. ஸோ நீங்க டிப்ளமோ இப்போ ரீசெண்டாக முடிச்சவங்க எந்த பிரான்ச்சா இருந்தாலும் பரவாயில்ல. I mean fresher up to two years வரையும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கூட பரவாயில்ல, பட் ஃப்ரெஷரே ஓகே தான் டிப்ளமோ. அடுத்து அதே மாதிரி ஐடிஐ முடிச்சவங்களுக்கும் இந்த கம்பெனில ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு என்ன ஜாப் ரோல் அப்படின்னா பேக்கிங் டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்குமா. அதாவது ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சு வரும், அதை வந்து மெயினாக பேக் பண்றது, ஸ்டோரேஜ் பண்றது, டெஸ்பேச் பண்றது, இந்த மாதிரியான முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ற ஒர்க் தான் உங்களுக்கு. அதே மாதிரி டுவெல்த்து முடிச்சவங்களுக்கும் இதுல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. உங்களுக்கான ஜாப் நேச்சர் என்ன அப்படின்னா ஸ்டோர் டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதாவது ஸ்டோர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ப்ரொடக்ஷனுக்கு தேவையான மெட்டீரியல் இருக்கும், அதெல்லாம் வந்து ஸ்டோர்ல இருந்து கலெக்ட் பண்ணி நீங்க போய் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்க்கு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒர்க்கு தான் ட்ராலியில எல்லா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்க்கு தேவையான அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்க போய் கொடுக்கணும். இதுதான் முழுக்க முழுக்க ஸ்டோர்ல தான் உங்களுக்கான opportunity. So plus two pass பண்ணவங்க, ஐடிஐ முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, இந்த மூன்று வித படிப்புகளுக்கும் இதுல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெயினி லெவல்ல தான் எடுக்கிறாங்க. அதாவது நீங்க இந்த படிப்புகள் முடிச்சிருக்கீங்க, இன்னும் அடுத்து எதுவுமே பண்ணல, ஃப்ரெஷரா இருக்கீங்க, அடுத்து எங்க போறதுன்னே தெரியல, ஒரு இனிஷியலா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் பண்ணணும் கெரியரை அப்படின்னா தாராளமா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தான். அது இல்லாம இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஒரு போனஸ் பாயிண்ட் வேற நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இன்கேஸ் வந்து நீங்க டிப்ளமோவோ இல்ல டுவெல்த்து முடிச்சுட்டோ நீங்க வந்து இந்த கம்பெனில ஜாயின் பண்றீங்க அப்படின்னா இவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிகிரி வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதாவது பை சைடு வந்து நீங்கள் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு டிகிரி படிக்கிறது அப்படின்னா டிகிரியுமே படிக்கலாம். அது அது என்ன டிகிரி அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷனில் இல்லை மேனுஃபேக்சரிங்கில் அது ரிலேட்டடில் உங்களுக்கு வந்து டிகிரி வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனியே வந்து அந்த காஸ்ட் எல்லாத்தையுமே வந்து பேர் பண்ணிப்பாங்க. அந்த கம்ப்ளீட் பண்ணுற டிகிரி அப்படிங்கிறது ரெகுலரில் முடிக்கிறவங்க நம்ம டிகிரி அதுவும் அதுவும் சேம் தான், அதில் எந்த இதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து படித்து முடித்த மாதிரியே ஆச்சு, ப்ளஸ் சேம் டைம் வந்து நீங்கள் ஒரு டிகிரி முடித்த மாதிரியே ஆயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் ஐடிஐ முடித்த கேடரில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டிப்ளமோ விருப்பப்பட்டால் நீங்கள் டிப்ளமோ கூட நீங்கள் வந்து படிக்கலாம். ப்ரொடக்ஷன் அப்படி இல்லைன்னா மேனுஃபேக்சரிங் பிரான்ச்சஸில் நீங்கள் வந்து படிக்கலாம். சேலரி பாருங்களேன், டிப்ளமோவுக்கு பதினாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ப்ளஸ் வந்து அட்டண்டன்ஸ் போனஸ், கரெக்டாக லீவ் பண்ணாமல் வந்தீங்கன்னா அந்த ஃபோர் ஹண்ட்ரட். அதே மாதிரி ஐடிஐக்கும் அதே தான். டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாமே சேர்த்து ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் பர் மந்த் உங்களுக்கான சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ட்ரெயினி லெவல் ரோல் தான், பர்மனெண்ட் இல்லை. நீங்கள் வந்து ஒரு புதுசாக கெரியரை ஸ்டார்ட் பண்ணணும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ஜாப் வந்து சூட்டபுளாக இருக்கும். ப்ளஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு ஷிஃப்ட் பேசிக்ஸ்லேயுமே இருக்கும். General shift, night shift, morning shift அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்துக்கணும். ஷிஃப்ட் டைமில் இருக்கிறப்போ கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த லொக்கேஷன்ஸ்லேருந்து கம்பெனிக்கு டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிளாக இருக்குது, கம்பெனியோட பஸ் அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த லொக்கேஷன்ஸில் நீங்கள் ரூம் பார்த்துக்கிட்டா கம்பெனியோட பஸ்ஸே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஃப்ரீ தான். ஷிஃப்டில் இருக்கிற டைமில் உங்களுக்கு ஃபுட்டும் ஃப்ரீ தான். இன்ட்ரெஸ்டடாக உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த contact number nine zero four three five nine two three zero nine இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஜாப்ஸ் தமிழா யூடியூப் சேனலில் பார்த்தேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நான் இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன், அடுத்து என்ன பண்ணணும், ஸோ நீங்கள் டேரெக்டாக உங்களை இந்த ஜெய்டெக் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கிற கம்பெனிக்கு வர சொல்லுவாங்க. அங்கே வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஜஸ்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஜாயினிங் தான். ஸோ நான் உங்களுக்கு ஜாபோட நேச்சரை தெளிவாக சொல்லிட்டேன். இந்த மாதிரியான ஒர்க் தான் உங்களுக்கு ஒரு ட்ரெயினி லெவல் தான். ப்ளஸ் வந்து இந்த கம்பெனியில் உங்களுக்கு டிப்ளமோவோ இல்லை டிகிரியுமே வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் விருப்பம் இருந்தால் அதையுமே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். பை சைடு ஒர்க் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, சம்பாதிச்ச மாதிரி ஆயிடுச்சு. பை சைடு இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு படிப்பை முடித்த மாதிரியுமே ஆச்சு. மித்தபடி நீங்கள் இவங்களுக்கு பே பண்ணணும், ரிட்டன் எக்ஸாமினேஷன், சர்வீஸ் சார்ஜ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஃப்ரீ ரெக்ரூட்மெண்ட் தான் இது. ஓகே, ஸோ அதையுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன்லையுமே நான் ஹெச்ஆர் கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Take care and bye. Tata.